ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதயச குரு சுக்ர சனியச்ச ராகு கேதுவே நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் சாய்ராம். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட ஃபாலோவர்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோட நன்றி. உங்களோட சப்போர்ட்டால நம்ம சேனல் நல்லா போயிட்டு இருக்கு. Thank you so much. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நிறைய பேர் ஃபோனில் டவுட்ஸ் கேட்குறீங்க, ஒரு சிலர் கமெண்ட்ஸில் போய் கேட்குறீங்க. Thank you so much. உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்குறதுக்கு நமக்கு அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வந்து நம்ம பில் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. சேனல் நிறைய ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரீச் பண்ணுங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் நம்ம இதில் சொல்லுவோம், பயனுள்ளதாக நிச்சயமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து சேனல் வாட்ச் பண்ணுறேங்க. நிறைய ஜோதிட சேனல்ஸ் வந்து இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நம்ம இதை ஸ்பெசிஃபிக்காக நம்ம கவர் பண்ணுவோம். யாராவது சொல்லாத ஒரு விஷயங்களை நம்ம சொல்லலாம் கண்டிப்பாக இல்லை. ஸோ அதனால உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சேனல்ல ஒரு பயனுள்ள டிப்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஜோதிடத்தை எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கிறக்கூடிய சில விஷயங்களை நம்ம இதில் சொல்லுவோம். சரிங்களா? லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம் நம்ம வரிசையா ஒவ்வொரு பாவமா பார்த்துட்டே வரோம். இப்ப பார்க்க போறது அஞ்சாம் பாவம். The Lord of fifth house, ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் இடம். என்ன தரும் ஐந்தாம் இடம்? ஒருத்தர் ஜாதகத்துல அஞ்சாம் இடத்துல இருந்து நம்ம என்னென்ன எடுக்கலாம்? பூர்வ புண்ணியம், குலதெய்வம், குழந்தை, சரிங்களா, காதல், ஆழ்மனது, பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம். அதாவது 1 5 9 ஒரு திரிகோணம் நம்ம படிச்சிருப்போம் ஏற்கனவே, பேசிக் வீடியோஸ் இருக்கு, பார்க்காதவங்க போய் பாருங்க. ஸோ 5ங்கிறது திரிகோணத்துல இரண்டாம் இடம், அதாவது திரிகோணம் 1 5 9, அதுல இரண்டாம் கோணம். சரிங்களா? ஒருத்தருக்கு அஞ்சாம் பாவம் பாவர்களால சூழப்பட்டு செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்களால சூழப்பட்டு இந்த ஐந்தாம் இடம் கடுமையா பாதிக்கப்படும் போது இந்த ஐந்தாம் இடத்தில் இருந்து கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் நமக்கு கிடைப்பதில் தடை தாமதம் உண்டாகும். சரிங்களா? அஞ்சாம் இடம் என்ன? குழந்தை, பூர்வ புண்ணியம். அஞ்சுல போய் ஒருத்தருக்கு ராகு உட்கார்றாரு அப்படின்னா நீங்க பூர்வீகத்தில் இருக்க முடியாது, உங்களை இருக்க விட மாட்டாருங்க.
அதாவது உங்க சொந்த ஊர்ல இருக்க விட மாட்டாரு. சரிங்களா? பாவ கிரகங்கள் 5ல போய் உட்கார்றதனோட விதியே அதுதான். ஸோ பாவ கிரகம் 5ல உட்காருதா பூர்வ புண்ணியத்தை விட்டு வெளியே போயிருங்க. அதாவது பூர்வ பிறந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போயிருங்க. அப்பதான் உங்களால் பிழைக்க முடியும். இல்லைன்னா அந்த போராட்டமான வாழ்க்கை சூழ்நிலை கொடுத்துருவாரு. அந்த இடத்துல உட்கார்ற பாவ கிரகமும் உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? குழந்தை பாக்கியம் தடை தாமதத்தை உண்டு பண்ணும். 5ஆம் அதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கிறத அடுத்த ஸ்டேஜ் போயிடணும். 5ஆம் அதிபதி எங்க இருக்கார், இந்த இடம் வந்து டேமேஜ் ஆகாது. இப்போ பாவகிரகங்கள் உட்காருது அப்படின்னா சனிலாம் போய் உட்கார்றாருன்னா அந்த இடம் கடுமையா பாதிக்க தான் செய்யும். இந்த இடத்த பால்படுத்துவார், டிலே பண்ணுவார், குழந்தை கொடுக்கறதுல டிலே பண்ணுவாரு, குழந்தை பிறப்பதில் பிரச்சனையை கொடுப்பாரு, பூர்வ புண்ணிய சொத்து கிடைக்கிறதுல பிரச்சனையை கொடுப்பாரு, காதல தோல்வி அடைய வைப்பாரு, தவறான தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதெல்லாம் நடக்கும் 5ல போய் உட்காரும்போது. சரிங்களா? ஸோ இப்போ அந்த 5ஆம் இடத்துல ஒரு சுப கிரகங்களோட தொடர்பு ஏதாவது இருந்துச்சுன்னா மட்டும்தான் தப்பி பிழைக்க முடியும். குருவோட தொடர்போ, குரு எங்கேயாவது இருந்து பாக்குறாரு, உச்ச குரு கடகத்துல இருந்து பாக்குறாரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு, சுக்கிரன் பாக்குறாரோ இல்ல வளர்பிறை சந்திரன், அதாவது பௌர்ணமி சந்திரன் இருந்து பாக்குறாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இதெல்லாம் தான் அந்த 5ஆம் இடத்துல இருக்கிற அந்த பாவத்தன்மையை நீக்கக்கூடிய ஒரு விதி விலக்கு ஆக இருக்கும். சரிங்களா? 5ஆம் இடத்துல பொதுவா 5 கெட்டு போகக்கூடாது ஒரு ஜாதகத்துல. சரிங்களா? அப்படி சப்போஸ் 5ல செவ்வாயோ சனியோ ராகு கேது இருந்துச்சுன்னா வெளியூர் வெளிமாநிலம் அந்த மாதிரி போய் நீங்க ஜீவனம் பண்ணும் போது இதனோட அளவீடுகள் கொஞ்சம் வித்தியாசப்படலாம். சரிங்களா? ஸோ ஒருத்தருக்கு 5ஆம் பாவம் ஆழ் மனதை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல இந்த மாதிரி பாவிகள் போய் உட்காரும் போது குணக்கேடுகளை உண்டு பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. 5ல ராகு உட்கார்ந்தாலோ கேது உட்கார்ந்தாலோ தேவையில்லாத தொடர்புகளை ஏற்படுத்தி அது மூலமா ஜாதகரை தவறான வழியில ஈடுபடுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? 5ல குரு இருந்தாருன்னா காரகபாவனாஸ்தி அப்படின்லாம் நம்ம சொல்லியிருக்காங்க நம்ம மூல நூல்கள்ல. ஆனா அது வந்து நிறைய இடங்கள்ல பொருந்தி வருதா அப்படின்னு பார்த்தா ஒரு சில ஜாதகத்துல பொருந்தி வருது, ஒரு சில ஜாதகத்துல அதுவும் பொருந்தி வர்றது இல்லை. 5ல குரு உட்காரக்கூடாது. 5ஆம் இடத்து அதிபதியே குருவாகி அந்த 5க்குரிய காரக கிரகமும் அதுல போய் உட்காரும் போது அந்த காரக பவனாஸ்தின்னு ஒண்ணு வேலை செய்யும். இது மூல நூல்களில் குறிப்பிட்டது. நிறைய ஜாதகம் பொருந்தி வருது, ஒரு சில ஜாதகங்களுக்கு பொருந்தது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அதை நினைச்சு நிறைய விதி விலக்குகள் இதுல இருக்கு. சரிங்களா? ஜாதகம்ங்கிறதே, அதாவது ஜோதிடம்ங்கிறதே விதிகளுக்கு அப்பாற்பட்டு விதி விலக்குகள் அதிகமாக அதுல இருக்கும். சரிங்களா? ஸோ 5ஆம் பாவம் இதுதான். இதை பத்தின விஷயங்கள் நம்ம நிறைய அடுத்தடுத்த இதில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஒருத்தருக்கு ஐந்தாம் பாவம் எல்லா லக்னத்துக்கும் என்னென்ன மாதிரி இருக்குங்கிறத டீட்டெயிலிங் வீடியோவாக நம்ம பண்ணலாம். மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் சிம்மம் இல்லைங்களா? ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடம் கன்னி. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம அடுத்த ஒரு டீட்டெயிலிங் வீடியோவில் நான் உங்களுக்கு போக போக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேசிக்ல இருந்து போறவங்களுக்கு இந்த சேனல்ல உங்களுக்கான ஜோதிட வீடியோஸை வந்து இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை நிறைய ரீச் பண்ணுங்க. இது வரைக்கும் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் மிக்க மிக்க நன்றி. Thank you for subscribing GS Astrology. Thank you.